Hello folks, ship video part one. இந்த வீடியோவில் ஷிப்பில் எப்படி நாங்கள் Party செலிப்ரேட் பண்ணுவோம்னு காமிக்கிறேன். இதுதான் கேலே, அதாவது கிச்சன். இங்கே ஹாட் பிளேட் வச்சுருப்பாங்க. கேஸ் சிலிண்டர் ஷிப்பில் அலோவ் கிடையாது. கூட இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க ஐட்டம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறதுக்கு. சீஃப் குக் கேக் பண்ணுறாரு. இங்கே இதுதான் க்ரூ ரிக்ரியேஷன் ரூம்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸர் க்ரூன்னு ரெண்டு சைடு இருக்கும். எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சாப்பாடுக்காக. மியூசிக் போட்டு ஒரு பக்கம் வெஜ்ஜும் இன்னொரு பக்கம் நான்வெஜ் வச்சுருவோம். அன்றைக்கி கேடட்டோட பர்த்டே ப்ளஸ் ரொம்ப நாள் Party வைக்கல, ஸோ செலிப்ரேட் பண்ணோம். கேடட்ஸ் தான் யூஸ்வலி கேக் கட் பண்ணுவாங்க எல்லா அக்கேஷன்லேயும். ஃபுட் எல்லாம் சர்வ் பண்ணதுக்கப்புறம் டான்ஸ் ஆரம்பம்.